வணக்கம் மக்களே, welcome back to our channel Sathya Dinesh. நான் வந்துட்டேன். என்னடா ஸ்டார்டிங்லேயே மல்லிகைப்பூவெல்லாம் காட்டுறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, காதலர் தின செலிப்ரேஷன் இல்லைங்களா? லவ்வுங்கிறது அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அவங்களுக்குள்ளே மட்டும்தான் இருக்கணும், இல்லை ஒரு பாய் அண்ட் கேர்ள் லவ்வர்ஸ்குள்ளே மட்டும்தான் இருக்கணும் அப்படின்ட்டுலாம் எதுவும் இல்லைங்க. அம்மா மேலே, அப்பா மேலே, நமக்கு வந்து பிடிச்ச ஒரு விஷயத்து மேலே இருக்கிறது எல்லாமே ஒரு விதமான காதல் தாங்க. அந்த மாதிரி தான் எனக்கும் இந்த மல்லிகைப்பூ அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். அதனால் என் ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாரு. அப்புறம் ஒயிட் ரோஸ் ரொம்ப பிடிக்கும், பட் அவருக்கு கிடைக்கல போல், அதனால் இந்த லைட் கலரில் ஒரு ரோஸ் வாங்கிட்டு வந்திருந்தார். நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா இந்த சாக்லேட்ஸ் ரெண்டு வாங்கிட்டு வந்திருந்தார்.
அது என் பொண்டாட்டிங்களே.
என்ன தான் அவர் சாக்லேட் எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாலும் அது என் பொண்டாட்டிக்கு தான் சொன்னாலும் இப்போ நம்மக்கிட்ட ரெண்டு குட்டீஸ் இருக்கிறதுனால அவங்க ரெண்டு பேருக்குமே நான் கொடுத்துட்டேங்க. சாப்பிடும்போது ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்குவோம், அது வேறு டிபார்ட்மெண்ட். பட் இதை கொடுத்தோடனே அவங்க ஹாப்பியாக இது எனக்கு அது உனக்கு அப்படின்ட்டு எடுத்துட்டாங்க. அதை பார்க்கும்போதுமே ஹாப்பியாக இருந்ததுங்க. இது மட்டும் ஸ்பெஷல் இல்லைங்க, இன்றைக்கி வந்து சனி பிரதோஷம். சும்மாவே நம்ம சிவனை பார்க்க நம்ம காதலோட தான் போவோம். காதலர் தினத்தன்னைக்கு சொல்லவா வேணும், இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காதலோட வேணுங்கிற அபிஷேக பொருளெல்லாம் எடுத்துகிட்டு ரெடி ஜூட்னு கிளம்புன இடம்தாங்க நம்ம நெசவாளர் காலனியில் இருக்கக்கூடிய மகாலிங்கேஸ்வரர் கோவில். இது மாசி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரிங்கிறதுனால மகா சிவராத்திரி. ஸோ அதனுடைய ஸ்பெஷல் அபிஷேகம் எல்லாமே அங்கே லிஸ்ட் அவுட் பண்ணியிருந்தாங்க. செம்ம கூட்டங்க. இவ்வளோ கூட்டத்தை நான் இன்றைக்கி தான் பார்க்குறேன். நார்மல் சனி பிரதோஷத்துக்கு கூட இவ்வளோ கூட்டம் வந்ததில்லை. இது வந்து மாசி மாதத்தில் இருக்கிறதுனால இவ்வளோ கூட்டம் போல். நின்று ஒரு வீடியோ கூட என்னால் எடுக்க முடியல, அவ்வளோ ஒரு கூட்டம். பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், நடுவில் வந்து ஃபுல்லாகவே இவ்வளோ பேர் இருந்தாங்க அப்படிங்கிறதையும் நான் கவர் பண்ணி காட்டியிருப்பேன். நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு 100 பேர் அப்படிங்கிறது அந்த இடத்துல இருந்தாலே அது அதிகம் தாங்க. ஆனால் கண்டிப்பாக இந்த டைம் ஈவினிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு 250 மெம்பர்ஸ்லேருந்து 300 மெம்பர் வரைக்குமே இருந்திருப்பாங்க. அவ்வளோ பேர் உள்ளேயும் வர முடியலை, உள்ளே இருக்கவங்கனால வெளியவும் போக முடியலை. எங்கேருந்து தான் இவ்வளோ பேர் வந்தாங்கன்னே யோசிக்கிற அளவுக்கு ஆகி போயிடுச்சு. எப்படியோ ஒன்று உள்ளே வந்தாச்சா. சரி, நம்ம நந்தீஸ்வரருடைய அபிஷேகத்தை பார்த்தாச்சு. அடுத்து அவருக்கு வந்து தீபார்த்தனையும் காட்டினாங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ எடுத்திருக்கேங்க. ஏன்னா வீடியோ வந்து ஃபுல்லாகவே எடுக்க முடியல, அவ்வளோ ஒரு கூட்டம். பின்னாடி இருக்கவங்க எல்லாம் உட்காரு உட்காருன்ட்டு முன்னாடி இருக்கவங்கெல்லாம் நின்றுட்டு, அதாவது இந்த மாதிரி ஒரு கொஞ்சம் கேப்பில் குட்டியாக ஃபோனில் தெரிஞ்சால் கூட போதும் அப்படிங்கிறத பார்த்து எடுத்துகிட்டு தான் நாங்களே ஃபோனில் பார்த்தோம். ஏன்னா ஃபோன் வந்து இப்படி உள்ளே விட்டு பார்க்கலாம், நம்மளால் எட்டி கூட பார்க்க முடியல, அந்த அளவு ரொம்ப ரஷ்ஷாக இருந்தது. ஏதோ கண்ணு முன்னாடியே இவர் இருக்கார், இங்கேயும் இருக்கார். இவங்களை பார்க்குறத விடவுமா நம்ம எட்டி எட்டி அங்கே பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு சுற்றி முற்றி பார்த்துட்டு இருந்தேன். பாருங்கள் எவ்வளோ கூட்டம் வந்திருக்காங்கன்ட்டு. இது பார்த்திங்கன்னா இப்போ டைம் வந்து கரெக்டாக 4:30 தாங்க ஆகுது. 4:30க்கே இவ்வளோ கூட்டம். இன்னும் டைம் ஆக ஆக நிறையா கூட்டம் வர ஆரம்பிச்சிடுச்சு.
இதில் நான் பண்ண ஒரு நல்ல விஷயம் என்ன தெரியுங்களா? நம்ம லட்டுவையும் பப்பையும் வீட்டிலையே விட்டுட்டு போனது தாங்க. கண்டிப்பாக இவங்களை கூட்டிகிட்டு போயிருந்திருந்தா இந்த கூட்டத்தில் உட்காந்து பார்த்துருக்கவும் விட மாட்டாங்க, அவங்களையும் வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பாங்க. நார்மலாக வரக்கூடிய அந்த செவ்வாய் புதன் அந்த மாதிரி வர பிரதோஷத்துலலாம் இவ்வளோ கூட்டம் வராதுங்க. ஏன்னா ஒர்க்கிங் டேஸ், அதனால். அப்போல்லாம் போனால் தம்பிங்க கொஞ்சம் சேட்டை பண்ணுவாங்க, அப்புறம் ஃபோன் கீதை கொடுத்து ஏதாவது ஒன்று பண்ணி உட்கார வச்சுப்போம். இந்த டைம்லலாம் கூட்டிகிட்டு போனால் அப்போ அவங்களுக்கே ரொம்ப கஷ்டமாக போயிடும். அதனால் நல்ல வேளை விட்டுட்டு வந்துட்டேன். இந்த தாத்தா வந்து அந்த கோயில் எனக்கு ஸ்பெஷலுங்க. அது ஏன்னெல்லாம் எனக்கு தெரியாது. சாமிக்கு அபிஷேகம் பண்ண தீர்த்தத்தை வந்து போட வந்துட்டார். அப்புறம் போடுறேங்கிற பேரில் பக்கத்தில் அந்த சுற்றி இருக்கவங்க எல்லாரையும் குளிப்பாட்டி விட்டுட்டு கிளம்பிடுவாங்க. இது முடிஞ்ச உடனே அடுத்து உள்ளே நம்ம மகாலிங்கேஸ்வரருக்கு அபிஷேகம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஐடியா பார்த்திங்கன்னா நம்ம லட்டுவும் பப்புவும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுவாங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் கேமரா ரெண்டுமே ஓப்பன் பண்ணி அவங்க பண்ணும்போது தான் இப்படி ஒரு ஆப்ஷன் என் ஃபோனில் இருக்குங்கிறதையே நான் பார்த்தேங்க. அந்தளவுக்கு தெரியாமல் தான் இருந்தது. சரி சும்மா ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்ட்டு ஒரு குட்டி கிளிப் மட்டும் எடுத்தேன். இதுலேயுமே பார்த்திங்கன்னா தெரியும் எவ்வளோ பேர் நின்றுட்டுருக்காங்கன்ட்டு. சாமிக்கு வந்து பால், பன்னீர், பஞ்சாமிர்தம், மஞ்சள், குங்குமம், அப்புறம் சந்தனம் எல்லாத்துலேயுமே அபிஷேகம் பண்ணாங்க. பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக அமைதியாக இருந்தது. அடுத்த நாள் பார்த்திங்கன்னா மகா சிவராத்திரி, அதாவது நைட்டு வந்து 4 கால பூஜை நடக்கிறதா சொல்லி வெளியே போர்டில் எழுதி போட்டிருந்தாங்க. ஈவினிங் 6 மணிலேருந்து அடுத்த நாள் வந்து ஈவினிங் 6 மணிலேருந்து ஆரம்பிக்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. 6 மணி, 9 மணி, 12 மணி, 3 மணி அந்த மாதிரி 4 கால பூஜை நடக்குது அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. பார்ப்போம், எல்லாமே அவர் விட்ட வழி தான். நம்ம போய் பார்ப்போமா பார்க்க மாட்டோமா அப்படிங்கிறத அவர் தான் சொல்லணும். அந்த நம்பிக்கையோடையே தானே நாமளும் சாமி கும்பிட்டுட்ருக்கோம். அவர் வானா போக வேண்டியது தான், வராதனா வீட்டில் உட்காந்து அவரை நினச்சிருக்க வேண்டியது தான். இதுவும் ஒரு விதமான லவ் தாங்க.
தந்தை மன்னவனுக்கு துறைவன் யார்க்கும் அடியேன் புடை சூழ்ந்த புலியதன் மேல் அறவாட ஆடி பொன்னடிக்கே மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியேன் அடர் சூழ்ந்த வேல் தந்தி கோப்புலிக்கும் அடியேன் ஆறு அண்ணாமலையாய் அருள் தரும் லிங்கம் ஆயிரம் முகம் கொண்ட சகசரலிங்கம் ஆக்கும் தொழில் செய் பிரம்மலிங்கம் ஆயிரம் ஏற்றிடும் புராணலிங்கம் அண்ணாமலையாய் அருள் தரும் லிங்கம் ரமணரைத்த பாதாளலிங்கம் புதிராய் விளங்கும் ரகசியலிங்கம் வேள்வியிலே எழும் ஸ்ரீயங்கலிங்கம் அண்ணாமலையாய் அருள் தரும் லிங்கம் சூரிய ஒளிவிடும் தேஜோலிங்கம் சுழன்று நடனமிடும் ஊத்துவலிங்கம் சூட்சுமம் காட்டும் தத்துவலிங்கம் அண்ணாமலையாய் அருள் தரும் லிங்கம் தேவ தொழுதிடும் தெய்வதலிங்கம் திருவுரு காட்டிடும் உக்கிரகலிங்கம் கருணை பொழிந்திடும் சத்துவ
இதுதாங்க கடைசி அபிஷேகம், அதாவது விபூதியில் பண்ணுறது. இதை பார்க்கும்போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தீராத வியாதிகளும் தீரும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கைங்க. ஆனால் நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா, அந்த விபூதியை சாமி மேலே போடும்போதே எல்லாம் எழுந்திரிச்சு கிளம்ப ஆரம்பிச்சிருவாங்க. கிளம்புறதுன்னா தீர்த்தம் எடுக்கிறதுக்கு டப்பா எடுக்கிறது, கவர் எடுக்கிறது, பேப்பர் எடுக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் ஆரம்பிச்சிருவாங்க. தயவு செஞ்சு அப்படி பண்ணாதீங்க. என்னென்ன அபிஷேகம் பண்ணுறாங்கங்கிறத பொறுமையாக ஒரு இடத்துல உட்காந்து பாருங்கள். சிவன் கோவிலேருந்து உங்களுக்கு என்ன கிடைக்கணும்னு இருக்கோ கண்டிப்பாக அது கிடைக்கும். ஒருத்தங்க எடுத்துக்கிட்டாங்க அதனால் அது நமக்கு கிடைக்காது அப்படின்ட்டெல்லாம் கண்டிப்பாக கிடையாதுங்க. உங்களுக்கு அந்த நாள் அது கிடைக்கணும்னு இருந்தால் கண்டிப்பாக அது கிடைக்கும்.
நிலனாகி நீரோ ஆகி நெடுங்குமரன் கடுகள் நீத்தவாறே காற்றாகி கார்முகிலாய் காலம் ஒன்றாய் கனவாகி நனவாகி கண்டூராகி கூட்டாகி கூட்டு செய்த பொருள் களிருமாகி குறை கடனார் குறை கடப்போர் கோமாடு நோய் நீச்சானாய் நீரேற்ற நீயாகி நீ விசும்பாய் நீ விசும்பு உச்சியா.
அபிஷேகம் எல்லாமே முடிஞ்சதுங்க நல்லபடியாக. அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ சாமிக்கு அலங்காரம் பண்ணுறதுக்காக திரை போட்டிருந்தாங்க. இப்போ அது என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னா அபிஷேகம் பண்ண விபூதி கொடுக்கறதுக்காக உள்ளே இருக்க அண்ணா எடுத்துகிட்டு வந்தார். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கொடுக்கும்போது இந்த மாதிரி அவங்களுக்கு கீழ் பக்கம் பக்கத்தில் இருக்கவங்க எல்லார் மேலேயும் கொஞ்சம் சிந்திடும், எட்டி எட்டி பின்னாடி இருக்கவங்களுக்கு கொடுக்கும்போது. அந்த மாதிரி தாங்க எனக்கும் இன்றைக்கி கொஞ்சம் விபூதி அபிஷேகம் நடந்தது. சரி, இதுவும் நம்ம அப்பா நமக்கு கொடுத்த பிளெஸ்ஸிங்ஸ் தான் அப்படின்ட்டு நானும் அதை அக்செப்ட் பண்ணிட்டேன். பட் உங்ககிட்டலாம் ஷேர் பண்ணணும் இல்லைங்களா, அதுக்காக இந்த வீடியோவை நான் எடுத்திருந்தேன். பாருங்கள், அவங்க பின்னாடி கொடுக்கும்போது எப்படி கீழே சிந்துதுன்ட்டு. நடுவில் ஹெல்ப் பண்ண போகிறேங்கிற பேரில் இப்படி தான் கொடுத்து நான் அப்பப்போ பல்பு வாங்கிக்குவேன். அவங்க கேட்டது கவரு, நான் கொடுத்தது பேப்பரும். அதனால் அவங்க வந்து வேண்டாம் சொல்லிட்டாங்க. அவரால் என் மேலே எங்கெங்கெல்லாம் கொட்ட முடியுமோ தலை, ஷோல்டர் எல்லா பக்கமும் விபூதி சிந்திடுச்சு. சரி ஓகே, ஓம் நம சிவாயன்ட்டு அதையும் வாங்கியாச்சுங்க. இந்த மாதிரி அபிஷேகம் நடக்கும்போது வந்து ஒரு அண்ணா வந்து பேசுவார். அதாவது பிரதோஷம், அடுத்து வர அமாவாசை, பௌர்ணமி, அப்புறம் இப்போ பார்த்திங்கன்னா சிவராத்திரி, அதெல்லாம் எப்படி செலிப்ரேட் பண்ணணும், கும்பிடணும் அப்படிங்கிறத சொல்லுவார், கேளுங்க.
நாளைக்கு மகா சிவராத்திரி. மகா சிவராத்திரி வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற சிவாலய அனைத்து கோயில்களும் அந்த இரவு முழுவதும் நாளைக்கு வந்து திறந்தே இருக்கும். அதுல வந்து 4 கால பூஜை நாளை காலையில முக்கியமா விரதம் இருக்கிறவங்க, கண் விழிக்கிறவங்க நம்ம ஆலயத்துல வந்து அந்த 4 கால பூஜையில கலந்துக்கிறது வாழ்க்கையில ஒரு பெரிய பாக்கியமா இருக்கும். அதனால அந்த 4 கால பூஜைக்கு தேவையான பால், தயிர், பன்னீர், சந்தனம், தேன், அபிஷேக திரவிய பொருள் எல்லாமே நாளைக்கு சாயந்தரம் முதல் கால பூஜை மகா சிவராத்திரியை முன்னிட்டு நாளை காலை மாலை 6 மணிக்கு முதல் கால பூஜையும், இரண்டாம் கால பூஜை 9 மணிக்கும், மூன்றாவது கால பூஜை நடுவீசி 12 மணிக்கும், நான்காவது கால பூஜை விடியற் காலை 4 மணிக்கும் மிக சிறப்பான 4 கால பூஜைகள் நடைபெறும். இந்த 4 கால பூஜையில ஓம் நமச்சிவாய என்ற பஞ்சாந்தர மனத்தை சொல்லி பிரார்த்தனை பண்ணி ஆலயத்தில் இருப்பது ரொம்ப விசேஷமானது. இதோட பிள்ளைகளுடைய சந்ததிகள், அவருடைய படிப்புகள், என்ன கோரிக்கை நிறைவேற்றி இந்த ஆலயத்துல அந்த இரவு கண்விழித்து 4 கால அபிஷேகத்தை பங்கு பெற்று யார் செய்யறாங்களோ அவங்களுக்கு வாழ்க்கையில ஒரு சுபிட்சமான எதிர்காலம் அமையும். நோய் நொடி இன்றது வாழ்க்கையில வந்து இதா இருக்கும். அதே போல அமாவாசை திதியானது திங்கட்கிழமை மாலை 27க்கு ஆரம்பித்து, அமாவாசை திதி திங்கட்கிழமை மாலை 27க்கு ஆரம்பிக்கப்பட்டு மறுநாள் செவ்வாய்க்கிழமை மாலை 6:30 மணி அளவில் அமாவாசை நிறைவு பெறுகிறது. வில்வத்தை தொட்டாலே சகல பாவங்கள் தோஷங்கள் விலகுன்னு ஐதீகம். அதே மாதிரி இந்த ஆண்டு.
எல்லோரும் நல்லா கேட்டுக்கிட்டிங்களா? அதனால் நீங்களும் மிஸ் பண்ணாமல் பக்கத்தில் இருக்க சிவன் கோவிலுக்கு போயிட்டு சிவராத்திரி அன்னைக்கு நம்ம சிவனை நல்லபடியாக மனசார கும்பிட்டு வாங்க. ரொம்ப பெரிய மந்திரம்லாம் வேண்டாங்க, மனசார ஓம் நம சிவாய அப்படிங்கிறத சொன்னாலே போதும். கோவிலுக்கு போக முடியலன்னா நம்ம வீட்டில் இருந்தே கூட கும்பிடலாங்க. ஏன்னா இப்போ தான் நிறையா லைவ் சேனல்லாம் ஓடுது இல்லைங்களா? கண் குளிர மனசு நிறைய சாமியை பார்த்தாச்சு. அடுத்து அங்கே போனதுக்காக பிரசாதம் வாங்கணும் இல்லைங்களா? அதையும் வாங்கிட்டு வெளியே வந்து வெளியே லைட் செட்டிங்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன். அப்போ தாங்க நம்ம புஜ்ஜி வந்தார். இவர் பார்த்திங்கன்னா நம்மளை ஃபஸ்ட்டு கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டு அபிஷேக பொருளெல்லாம் கொடுத்துட்டு கிளம்பிட்டார். அதுக்கப்புறம் மறுபடியும் பிக்கப் பண்ண வந்திருக்காரு. அப்புறம் அவரும் உள்ளே போயிட்டு பிரசாதம்லாம் வாங்கிட்டு வந்தார். இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. இவ்வளோ நேரம் நம்ம வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. Miss பண்ணாமல் எல்லாருமே சிவராத்திரியை சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணுங்கள். அவனருளாலே அவன்தாள் வணங்கி அப்படிங்கிறதோட நான் முடிக்கிறேங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் தட்டி விட்டுட்டு பாருங்கள். Thank you.